யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். வடமதுரை எர்ணாகுப்பத்தில் ஜி.ஆர்.எஸ்.எண்டர்பிரைசஸ் சார்பில் ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் திருநின்றவூர் பெரியபாளையம் மெயின் ரோடு வடமதுரை எர்ணாகுப்பத்தில் உள்ள ஜி.ஆர்.எஸ்.எண்டர்பிரைசஸ் தலைமை அலுவலகத்தில் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு ஏழு மணி அளவில் ஆயுத பூஜை விழாவை கொண்டாடினார் ஜி.ஆர்.எஸ்.குணா அவர்கள். DTCP அப்ரூவ்டு வீட்டு மனைகள், வீடு, விளை நிலங்கள், பண்ணை வீடுகள், தொழிற்சாலை நிலங்களுக்கான சிறந்த விற்பனையாளராக திகழும் அதன் உரிமையாளர் ஜி.ஆர்.எஸ்.குணா அவர்கள் கலந்து கொண்டு இவ்விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் ஆயுத பூஜை பரிசு பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு ரியல் எஸ்டேட் நிறுவன உரிமையாளர்கள், தொழிலாளர்கள், நண்பர்கள் மற்றும் அப்பகுதியினர் திரளாக கலந்து கொண்டு ஆயுத பூஜை விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் ஜி.ஆர்.எஸ்.குணா அவர்களின் மகன்கள் மூத்த மகன் ஜி.புனிதசிவா, இளைய மகன் ஜி.ஜஸ்வந்த் ஆகியோர் அனைவரையும் அன்புடன் வரவேற்றனர்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜி.ஆர்.எஸ்.எண்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே வடமதுரை எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.